காலம் தான் வறுமையில இருப்பது, எவ்வளவு காலம் தான் வாடகை வீட்டுல இருப்பது, எவ்வளவு காலம் தான் சொந்த வீடு இல்லாம இருப்பது. ஆனா நீ நினைச்சேன்னு சொன்னா மிஸ்கீனையும் பணக்காரனா ஆக்க முடியும், பணக்காரனை மிஸ்கீனாக ஆக்க முடியும். அந்த சக்தி வலில்லாஹில் குவத்து ஜமீஆ, எல்லா சக்தியும் உனக்கு தான் சொந்தம். மரத்துல உள்ள ஒரு இலை மரத்திலிருந்து உதிர்றதா இருந்தா கூட உன்கிட்ட அனுமதி கேட்டுதான் உதிருது. என்னுடைய பார்வைக்கு ஏதோ உதிருதுன்னு நினைக்கிறேன், ஆனா உன்கிட்ட அனுமதி கேட்டுதான் உலகத்துல முத முதல்ல ஒவ்வொரு நாளும் சூரியன் நம்முடைய கிழக்கு பகுதியிலிருந்து உதயமாகுதுல, உதயமாகும் பொழுது கேட்குமா, யாரெல்லாம் இன்னைக்கு உதயமாகட்டுமான்னு. அல்லாட்ட அனுமதி கேட்டுதான் சூரியனே உதயமாகுது, சூரியனே மறையுது. அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன்ட்ட மன்றாடி நம்ம கேட்கும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நம்முடைய துஆ அங்கீகரிக்கிறான். கடைசியாக ஒரு வார்த்தையை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அந்த ஹதீஸுடைய தொடர்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அலா முபுத்தலா, மனிதனே உன் வாழ்க்கையில ஏதாவது நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்படுறியா, நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்படுறியா, ஃபஉஆஃபீஹி, உன்னுடைய கேன்சர் நோயா இருக்கட்டும், சுகர் நோயா இருக்கட்டும், பிரஷர் நோயா இருக்கட்டும், கிட்னி பிரச்சனையா இருக்கட்டும், ஹார்ட் பிரச்சனையா இருக்கட்டும், உன்னுடைய உடம்புல உள்ள அங்க அவயத்துல எந்த பிரச்சனையா இருக்கட்டும், என்கிட்ட மன்றாடி கேளு. நீ என்னதான் மருந்து போட்டாலும் அது வேலை செய்ய வைக்கிறது, வேலை செய்யாம ஆக்குறது என்கிட்ட தான் இருக்கு, என்கிட்ட தான் இருக்கு. அதுக்கு ஷிஃபாவுடைய தன்மையை கொடுக்கக்கூடிய ஆற்றலே என்கிட்ட இருக்கு. இல்ல நம்ம தான் மாத்திரை போட்டுட்டு இருக்கோமே, நம்ம தான் ட்ரீட்மெண்ட் பண்றோமே, நீ என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் உனக்கு ஹயாத்தை நீட்டி கொடுக்கக்கூடிய சக்தி என்கிட்ட இருக்கு. நீ ட்ரீட்மெண்டே பண்ணாம என்னால ஹயாத்தாக்க முடியும். நீ எவ்வளவுதான் ஸ்பெஷலிஸ்ட் அப்போலோ இல்ல இதை விட பெரிய ஹாஸ்பிட்டல்ல போய் பல கோடியை செலவு பண்ணாலும் ஷிஃபாவை கொடுக்காம ஆக்க முடியும் என்னால முடியும். எல்லா சக்தியும் அவன்கிட்ட இருக்குன்றான் அல்லாஹ். அதனால நம்முடைய வாழ்க்கையில ஒரு மனுஷன் நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியமான வாழ்க்கையோடு வாழ்ந்து உலகத்துல சொந்த வீடோட சொந்த கடையோட கண்ணியமா இந்த உலகத்துல வறுமை இல்லாம கஷ்டம் இல்லாம கடன் இல்லாம வட்டி வாங்காம உலகத்துல கண்ணியமா வாழ்ந்து நம்மளும் நம்முடைய சந்ததிகளை வாழ்ந்து நாளும் பள்ளிவாசலுக்கு மதரசாக்களுக்கு ஏழை எத்தீம்களுக்கு வயதானவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மாபெரும் தௌஃபீக்கை அல்லாஹ் இந்த நாள்ல தரேன்னு சொல்றான். நோய் இல்லாத வாழ்க்கையும் தரான், ரிசுக்குல பரக்கத்தை தரான். இது ரெண்டும் இருந்தா இந்த உலகத்துல ஜெயிச்சிடலாம். கடைசி ஆரம்பத்துல சொன்னால தௌபா, இஸ்திக்ஃபார், மன்னிப்பு, அது இருந்தா கபூர்லயும் மறுமையிலையும் ஜெயிச்சிடலாம். ஒரு மனுஷனுக்கு லைலத்துல் கதிரை கொடுத்துட்டு, எப்பா நீ எப்படியாவது சொர்க்கவாசி ஆயிருப்பா, அல்லாஹ் ஆசைப்படுறது என்ன, நீ சொர்க்கவாசி ஆயிரு, மன்னிப்பு கேட்டு உலகத்துடைய தேவையை நீ கேட்டு உலகத்திலேயே நீ ஜெயிச்சிரு, நோய் இல்லாம வாழ்வு. இத மாதிரி அல்லாஹ் கதா ஹத்தா யத்லுல் ஃபஜ்ர, சுபு வர அல்லாஹ் கேட்டுட்டே இருப்பானா. அல்லாஹ் நம்ம கேட்கக்கூடிய தௌஃபீக்கை தருவானா.
இந்த உலகத்திலேயே வெற்றி பெற்ற மக்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. நாளை மறுமையிலே வெற்றி பெற்ற மக்களாக ஆக்குவானாக. இந்த பள்ளிவாசலை ரப்பே கியாமத் நாள் வரை நடத்தாட்டுவாயாக. இந்த பள்ளிவாசலுக்கு இந்த ரமலானுடைய காலத்துல யா அல்லாஹ் உனக்காக வேண்டி நோன்பு கஞ்சி காய்ச்சினார்கள். யா அல்லாஹ் உன்னுடைய ஆலிம்கள் ஹாஃபில்களை கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள். யா அல்லாஹ் இஃப்தாருக்காண்டி அரும்பாடுபட்டு இந்த மக்கள் ஆசை ஆசையாக இந்த பள்ளி உருவாகி விடாதா என்ற ஏக்கத்திலே வறுமையில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் கஷ்டப்படுகிறார்கள். ரப்பே, இந்த நிலையை நிச்சயமாக நீ பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய் யா அல்லாஹ், நீ பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய் யா அல்லாஹ். நாங்கள் எல்லாம் பலகீனமானவர்கள் ரப்பே, நாங்கள் பலகீனமானவர்கள் ரப்பே. சஹாபாக்களும் பலகீனமாக இருந்தார்கள். அவர்களிடத்தில் இருந்த நம்பிக்கை நீயும் உன்னுடைய ரசூலும் இருந்தார்கள். அதே நம்பிக்கையை நாங்களும் வைக்கிறோம். எங்களிடத்திலே பொருளாதாரத்திலே நாங்கள் பலகீனமானவர்கள், ஈமானிலே பலகீனமானவர்கள், செயல்பாடிலே பலகீனமானவர்கள். எங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் நீயும் உன்னுடைய ரசூலும் தான், நல்லோருடைய துவா மட்டும்தான், எங்களுடைய தாய் தகப்பனுடைய துவா மட்டும்தான். எங்களுக்காண்டி சில மக்கள் துவா செய்கிறார்கள். அந்த துவா என்ற அந்த ஆழமான நம்பிக்கையிலே நிச்சயமாக இந்த பள்ளி எங்களுடைய ஹயாத்திலே உருவாகிவிடும். இது கியாமத் நாள் வரை நடக்கும். இங்கு இன்னும் ஆயிரக்கணக்கான மக்கள் இபாதத் செய்வார்கள் என்ற ஒரு நீண்ட நீயத்தோடு ஆசையோடு நாங்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸை கபூல் செய்வாயாக. இதுக்காண்டி பாடுபட்ட அத்தனை மக்களை நீ கபூல் செய்வாயாக. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பள்ளிவாசல்ல நல்ல